இங்கே பாருங்கோ, திருவாடிப்பூரத்தன்னைக்கு துளசி செடிக்கு கீழே ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்ட அந்த காட்சி. ஆண்டாள் வந்து கிருஷ்ணரையே எப்பொழுதும் மனசில் நினச்சிட்டே இருக்காளாம். அந்த காட்சி அழகாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. வடபத்ர சாயிக்கு கட்டி கொடுக்கக்கூடிய அந்த மாலைகளை வந்து ஆண்டாள் வந்து கண்ணாடிக்கு முன்னாடி போட்டுண்டு தன் கழுத்தில் போட்டுன்னு
First time when Nammalvar gets the Andal
ஆமா.
அழகு பார்த்த காட்சி.
Same year.
இந்த காட்சி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
துளசி மாலை
Same year.
அந்த ஜடையும் அந்த பின்னலும் ஆண்டாள் என்னமா அழகாக இருக்கா பாருங்க.
சாஸ்திரம் அப்ப என்ன இல்ல?
அற்புதம் அற்புதம், காண கண் கோடி வேணும். பெருமாள் திரும்பியும் வந்து காட்சி கொடுக்குற காட்சி. பெருமாளையும் நினச்சிட்டு இருக்கா. சோழிகளோடு சொக்கட்டா ஆடுற காட்சி ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த குழந்தையெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. ஆண்டாளை பாருங்க, என்னமா அழகாக அந்த கொண்டையும் அந்த பின்னலும் அந்த முகத்தில் இருக்கிற அழகும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்னு பாடினா இல்லையா, அந்த காட்சி. ஆண்டாள் அழகாக துயில் கொண்டிருக்கிற காட்சி. அந்த மஞ்சம் எவ்வளோ அழகாக இருக்குது, ஆண்டாள் என்னமா அழகாக இருக்கா பாருங்கோ. இங்கே ரொம்பவே அழகாக அதெல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.